Om Sairam. என் அன்பு குழந்தையே, வெகு நேரமாக உன்னிடம் ஒன்றை சொல்லவே காத்திருக்கின்றேன். இந்த சாயப்பா என்னை நிராகரித்து விடாதே என் செல்லமே. இந்த நல்லதொரு அருமையான காலை பொழுதில், இந்த நல்ல நாளில் உன்னிடம் ஒன்றை சொல்லவே காத்திருக்கின்றேன். உன் இல்லம் தேடி வந்திருக்கின்றேன் என் செல்லமே. இதோ இந்த நல்ல நாளில் நல்லதொரு காலை பொழுதில் உன் கஷ்டங்கள் தீர்ந்து போராட்ட பிரச்சனைகளுக்கெல்லாம் முடிவு வருகிறது என்று நான் உனக்கு ஆணித்தரமாக உத்தரவும் நம்பிக்கையும் தருகிறேன். நிச்சயமாக நடக்கும், கவலைப்படாதே. என்னை நம்பு. பொன்னையும் பொருளையும் வாரி வாரி வழங்கப் போகிறேன். சிறிது நேரம் உன் கண்களை மூடிக்கொண்டு மனதை அமைதியாக்கு. நான் உன் பிரச்சனைக்கு தீர்வு தரப்போவதை நிச்சயம் உன்னால் உணர முடியும். ஆம் செல்லமே, உன் குடும்பத்தையும் உன் குழந்தைகளையும் என் கையில் தாங்கி உள்ளேன். எதை நான் உன் கையில் கொடுக்க வேண்டும் என்று நினைத்தேனோ அதை நிச்சயமாக உனக்கு கொடுப்பேன். அதை யார் தடுத்தாலும் தடுக்க முடியாது. உனக்கானது என் கையில் உள்ளது. அதை நானே தக்க நேரத்தில் உனக்கு பரிசாக தருவேன். இனி உனக்கு எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. நல்லது மட்டுமே தான் நடக்கப் போகிறது. உனக்கான விருப்பங்கள் நிறைவேறும். உனது நேர்மையான செயலுக்கும் உழைப்பிற்கும் பலன்கள் என்றுமே வீணாகாது. உனக்கான பலன்கள் எல்லாம் வெற்றியை தரும் என் செல்லமே. கவலைப்படாமல் உன் கடமைகளை செய்து கொண்டே இரு. உனது காரியங்கள் எல்லாம் நிச்சயமாக கைகூடும். நீ எதையெல்லாம் எதிர்பார்த்து இருக்கிறாயோ அது உன்னை தேடி வரப்போகிறது. ஆம் செல்லமே, நீ வாழ்க்கையின் சந்தோஷ உச்சிக்கு செல்லப் போகிறாய். நீ என்னிடம் கேட்டது எல்லாம் சரியா தவறா என்று யோசிக்காதே. அது இன்னும் ஒரு சில நாட்களில் உன் கையில் தவழப்போகிறது. உன்னுடைய நெடுநாள் துன்பங்கள் எல்லாம் ஒவ்வொன்றாக விலக்கி வைக்கப் போகிறேன் இந்த சாயப்பா. இனி நல்ல செய்திதான் உன் காதில் விழுந்து கொண்டே இருக்கும். நீ நினைத்த வாழ்க்கை கிடைக்கப் போகிறது. உனக்காக துரோகம் செய்த உறவுகளை அடக்கும் நேரம் வந்துவிட்டது. உடைந்து மட்டும் போகாதே. நான் உன் அருகில்தான் இருக்கிறேன். நீ விரும்பாததை நான் உனக்கு தரமாட்டேன். நடப்பதை பார்த்து பயப்படாதே. நான் உன்னை கைப்பிடித்து அழைத்துச் செல்லப் போகிறேன். ஆம் செல்லமே, நீ எப்படி இருக்க வேண்டும், நீ என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்று நான் உனக்கு சொல்லிக்கொண்டேதான் இருப்பேன். நான் கொடுப்பதையெல்லாம் நன்மைக்கே என்று நினைத்து வாங்கிக்கொள். நீ செல்லும் இடங்களுக்கு உனக்கு முன் நான் அங்கு காத்திருப்பேன். ஆகவே எதையும் தைரியமாக நடக்கச் செய். எனது சச்சிதானந்த சொரூபத்தை நீ பார்க்கத்தான் போகிறாய்.
நீ என் ஆரத்தியில் எழும் மணி ஓசையை கேட்கும்போது அந்த ஒளி சாயி சாயி என்றுதானே உன் காதில் ஒலித்து கொண்டிருக்கும். ஆகவே நீ எதற்கும் பயப்பட தேவையில்லை. வெற்றி நிச்சயம் என் செல்லமே. விரைந்து உயர்ந்து நிற்போம். தக்க சமயத்தில் உனக்கு அனைத்துமே நல்லதொரு விதமாக நடக்கச் செய்வேன் இந்த சாயப்பா. இல்லாத ஒன்றுக்காகவும் நிலைக்காத எண்ணங்களுக்காகவும் ஏன் வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய்? நான் சொல்வது எல்லாம் நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று நம்பிக்கையுடன் செயல்படு என்றுதான். இதை நான் உன்னிடத்தில் பலமுறை, ஏன் 1000 முறை கூறியிருப்பேன். ஏன் இதை உன் சாயப்பா அடிக்கடி சொல்கிறேன் என்றால், உன் வருத்தம் உன்னை தடுமாற வைக்கிறது. அந்த தடுமாற்றம் உனக்கு பயத்தையும் கொடுக்கிறது. அந்த பயமே உன்னை உன் முகத்தை இறுக்கமாக்கி உன்னை பார்ப்பவர்களுக்கு நீ ஒரு நோயாளியாக காட்டிக் கொடுக்கிறது. ஆகவே நம்பிக்கையின்றி ஏன் இப்படி ஒவ்வொன்றையும் மனதிற்கு உகந்ததாக ஏற்றுக்கொள்ளாமல் மன உளைச்சல்கள் தரும் விஷயங்களை தேர்வு செய்து தத்தளிக்கிறாய்? நான் அடிக்கடி கூறுவது, எதற்கும் வருந்தாதே, கலங்காதே, தைரியமாகவும் நம்பிக்கையுடனும் செயல்பட்டு கொண்டே இரு. ஆம் செல்லமே, நீ நிச்சயமாக வாழ்க்கையில் ஜெயிப்பாய். நீ வாழ்வில் நன்றாக இருப்பாய். இனி நினைத்ததெல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும் என் செல்லமே. தொட்டதெல்லாம் வெற்றியாக அமையும். வாழ்க்கையில் பொறுப்புடன் நீ பயணிக்கத் தொடங்கினால் நீ வைரமாக ஜொலிப்பாய். ஆம் செல்லமே, கவலைப்படாதே, மகிழ்ச்சியாக இருக்க பழகு. தேவையில்லாத பயம், குழப்பம், வெறுப்பு, விரக்தி, அமைதியின்மை, பழிவாங்கும் எண்ணம் என வாழ்நாளை அதை மனதில் நினைத்து கொண்டு வீணடித்து விடாதே. பாதையில் பயணம் செய்த முடித்த பின்புதான் தெரியும் இன்னும் அழகாய் அந்த பாதையை கடந்திருக்கலாம் என்று. மீண்டும் நடக்க நினைக்கையில் அந்த பயணமோ முடிந்து விட்டது. நடக்கும்போதே அழகாய் கவனமாக நடந்திருந்தால் இந்த ஏமாற்றத்தை நீ பார்த்திருக்க மாட்டாய். ஒரு பொருளோ, ஒரு நிகழ்வோ, ஒரு உறவோ, ஒரு சந்தோஷமோ அது உன்னிடம் இருக்கும்போது அதை முழுமையாக புரிந்து அந்த கணமே சந்தோஷத்தை பூரணமாக அனுபவித்து விடு. இல்லை என்றால் அடுத்து துன்பத்தையே சந்திக்க நேரிடும். பண கஷ்டத்தினாலும் மன கஷ்டத்தினாலும் நீ தவறான பாதையில் செல்லாதே. அது பிரச்சனையைத்தான் வளர்க்கும். நம்பிக்கையுடன் பொறுமையுடன் இருந்தால் நான் உன் கண்களாயிருப்பேன். ஏனென்றால் நீ எப்படிப்பட்ட பாதுகாப்பில் இருக்கிறாய் என்று நினைத்து சந்தோஷப்படு. ஆம் செல்லமே, எப்போதும் மனதில் மகிழ்ச்சியை மட்டுமே சேமித்து வை. எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் எனில் மௌனமாக இரு. மௌனமாக இருந்தாலே பிரச்சனை எதுவுமே வராது. பகையையும் தவிர்த்து விடு.
ஆகவே உன் சாயப்பாவை நீ வேண்டும் போது உனக்கு பயமே இருக்கக்கூடாது. அன்பால பண்ணு சின்ன சின்ன விஷயங்களைத்தான் நம்மால் கடவுளை அடைய முடியும். எதையும் அன்புடன் நடந்து கொள். கடவுளுக்கு உண்மையான மனதோட அன்போட எப்போ அவரை நினைப்போம்னு காத்திருப்பார். பெற்ற தாய் தந்தை போல்தான் நம் சாயப்பாவும் கண்ணில் படும் காட்சியெல்லாம் நம் சாயப்பா தான். எது வந்தாலும் எதிர்த்து போராடு, அனைத்தும் நன்மைக்கே. ஆகவே இப்பொழுது நீ வருந்தும் அளவிற்கு ஒன்றும் நடக்காது. கவலைப்படாதே, நான் இருக்கிறேன், நான் மட்டுமே உனக்குள் இருக்கிறேன் என்று நீ உணரும் நொடியில் உன் கண்ணீரும் என்னோடு கலந்து வரும் உன்னைப் போல. ஆகவே இனி வரும் காலங்களில் என் செல்ல குழந்தையின் கை ஓங்கி நிற்கப் போகிறது. உன்னை தேடி சிலர் அவர்களை அறிமுகப்படுத்தி கொள்ள முன்வருவார்கள். ஏன், நோய்களிலிருந்தும் கடன் சுமைகளில் இருந்தும் விரைவில் நிவாரணம் கிடைக்கும். கவலைப்படாத என் செல்லமே, இந்த சாயப்பா சொல்வதை மட்டும் செய். உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் இருக்கிறேன். இன்பமும் துன்பமும் நிலையில்லாதது. இன்று இருப்பது நாளை மாறிவிடும். எனவே மனம் கலங்காமல் இரு. உனது நலனை விரும்புகிற நான் உனக்கு நன்மையை மட்டும்தான் செய்வேன். அதில் உறுதியாக நம்பிக்கையோடு இரு. கவலைப்படாதே என் செல்லமே. நீ பக்தி செய்தால் என்னிடத்தில் வருவாய், தொண்டு செய்தால் உன்னிடத்தில் நிச்சயமாக நான் வருவேன். ஆகவே இந்த சாயப்பா எப்பொழுதுமே உன்னை விட்டு விலகவும் மாட்டேன், உன்னை கைவிடவும் மாட்டேன். வேறு எவரையும் உனக்கு தீங்கு செய்ய விடாமல் நான் பார்த்து கொள்கிறேன். கவலைப்படாதே. ஆம் செல்லமே, இதோ வெகு நேரமாக உன்னிடம் ஒன்றை சொல்ல காத்திருந்தேன் என்று சொன்னேன் அல்லவா? சொல்லிவிட்டேன். உன் பண கஷ்டத்தையும் மன கஷ்டத்தையும் தீர்த்து வைப்பேன். சோர்ந்து போய் விடாதே. வாழ்க்கை வாழ்வதற்காகத்தான். நான் சொல்வதை 4 நிமிடம் கேள் என்று சொன்னேன். ஆனால் என் செல்ல பிள்ளையோ எப்பொழுதுமே நான் சொல்வதை முழுமையாக கேட்டு அதை மனதில் ஏற்றுக்கொண்டு அதன்படி நடக்கிறாய். அதனால்தான் உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும் என்று சொல்கிறேன். கவலைப்படாதே, இது சாயப்பாவின் சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.